கம்பனுக்கு கை கொடுத்து காவிரிக்கு அணை எடுத்து செம்பொன்னால் சிதம்பரத்து சாமிக்கு ஒரு கூரை தாந்து புஞ்சையில நஞ்சையில பொன்வளையும் தஞ்சையில புலிக்கொடியை ஏற்றி வச்சு புகழ் கொடிய பறக்க விட்டு ஈழ நாட்டு எல்லாவர எசையோடு ஆண்டிருந்த சோழ நாட்டு மன்னருங்க சந்ததியில் வந்தவர்.
வணக்கம் நண்பர்களே. என்னுடைய திரைப்படத்துறையினுடைய வழிகாட்டி என்னுடைய குருநாதர் திரு மறுமலர்ச்சி கே பாரதி அவர்களை தலைவணங்கி அவருடைய ஆசீர்வாதத்தோடு அவர் இயக்கிய ஐந்து திரைப்படங்கள் குறித்து ஒரு தொகுப்பினை உங்களுக்காக இப்போது நான் வெளியிடுகிறேன்.
பாரதி, மறுமலர்ச்சி பாரதி பேரை கேட்டாலே சும்மா அதிரதில்ல. சிறு வயது முதல் சினிமாவின் மீது அதிக ஆர்வம் கொண்ட இவர் திரைப்படத்துறையில் கால் பதித்தது, வெற்றி களம் கண்டது. இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவை தன் மானசீக குருநாதராக ஏற்றுக்கொண்டு திரைப்பட இயக்குநராக தனது திரைப்பயணத்தை துவங்கினார்.
மறுமலர்ச்சி பாரதி அவர்கள் இயக்குன முதல் திரைப்படம் சின்ன புள்ள. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு வெளியாச்சு. இந்த படத்துல சின்னி ஜெயந்தி, ரேவதி இவங்க நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு இசையமைப்பாளர் ஆதித்யன். இந்த படம் தான் நம்முடைய பாரதி இயக்குனருக்கு முதல் திரைப்படம். இந்த படத்துல அவருடைய சொந்த பேரான பாஸ்கரன் அப்படிங்கிற பேர்ல தான் இந்த படத்தை அவர் இயக்கியிருப்பாரு. பாரதி அவர்கள் இயக்கிய இரண்டாவது திரைப்படம் மறுமலர்ச்சி. ஆஹ் மறுமலர்ச்சி திரைப்படம் உலக சினிமாவையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு திரைப்படம் என்று சொல்லலாம். இந்த படத்தில் இடம்பெற்றுள்ள ராசுபடையாச்சியின் பாடல் ஆஹ் பட்டித்தொட்டி கிராமங்களின் திருவிழாக்களிலும் இந்த பாடல்கள் இடம்பெறாத திருவிழாக்களே என்று சொல்லும் அளவிற்கு ரசிகர் மத்தியில் இந்த பாடல் பிரபலம் பெற்றது.
கம்பனுக்கு கை கொடுத்து காவிரிக்கு அணை எடுத்து செம்பொன்னால் சிதம்பரத்து சாமிக்கு ஒரு கூரை தாந்து புஞ்சையில நஞ்சையில பொன்வளையும் தஞ்சையில புலிக்கொடியை ஏற்றி வச்சு புகழ் கொடிய பறக்க விட்டு ஈழ நாட்டு எல்லாவர எசையோடு ஆண்டிருந்த சோழ நாட்டு மன்னருங்க சந்ததியில் வந்தவர். புகழ் இருக்குது, பெயர் இருக்குது, ராசு படை ஆட்சிதான். ஊர் இருக்குது, நீர் நிலம் சாட்சிதான். பெருமுனையில சிலை இருக்குது, அவர் பெருமைய அது உரைக்குது. ஊருக்கெல்லாம் உலைய வச்சு சோறிடுவார் இலைய வச்சு. அவர் தான் நம்ம சாமின்னு ஊரு ஒண்ணு கூடி நின்று கொட்டுங்கடா உரிமையே.
நம்ம பாரதி இயக்குனர் அவர்கள் வந்து எந்த படத்தை இயக்குனாலும் அந்த படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருப்பாரு. அதே போல இந்த மறுமலர்ச்சி படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல பாரதி நடிச்சிருப்பாரு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த படத்தோட டேர்னிங் பாயிண்ட், அந்த பர்டிகுலரான அந்த காட்சியில இருந்து தான் அந்த மறுமலர்ச்சியுடைய படமே அதோட திருப்புமுனை காட்சியே அமைஞ்சிருக்கும். அப்படி ஒரு முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட்ல நம்ம மறுமலர்ச்சி பாரதி ஒரு நகைச்சுவை கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சிருப்பாரு. அவர் ஆடிய ஆட்டமும் அவர் பேசுற பேச்சும் அப்படி ஒரு அபாரமா இருக்கும். அதுதான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
கிரிக்க பாம்புக்கு சண்டை விட போறேன், கிரிக்க பாம்புக்கு சண்டை விட போறேன். எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
நிறுத்துங்கடா. கை தட்ட சொன்னா தட்டிடுறதா? எத்தனை நாளைக்குடா இப்படி தட்டிக்கிட்டே இருப்பீங்க? உங்களை சொல்லி தப்பு இல்ல, நீங்க தட்டி தட்டியே பழகிட்டீங்க. ஏண்டா நீங்களும் கீரிக்கு பாம்புக்கும் சண்டை விடுறேன் சண்டை விடுறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. என்னைக்காவது இது வரைக்கும் விட்டுருக்கீங்களாடா? இங்க பாரு மாவனா, இன்னைக்கு கீரிக்கும் பாம்புக்கும் சண்டை விடுற. பாம்பு செத்தா நீ சாப்பிடுற, கீரி செத்தா நான் சாப்பிடுறேன். ரெண்டும் சாவல உங்க ரெண்டு பேரும் அடிச்சே கொண்டுடுவேன்.
மத்தவங்க மாதிரி கிடையாது. நாங்க சொல்றதான் செய்வோம், செய்யறதான் சொல்லுவோம்.
மத்தவன் டைலாக்லாம் உனக்கு எதுக்கு? நீ என்ன ஓட்டு கேட்க வந்த? ம், சண்டை விடு.
என்ன என்ன நான் சொல்றேன் வேணாண்ணா,
ஏண்டா ஆற்காடு வேலூர்ல சண்டை விடல, பண்ருட்டியில விடல, காட்டு மன்னார் கோயில்ல விடலையா? அட சும்மா மூடுறேன்.
அங்கெல்லாம் விட்டுலாம், இங்க மட்டும் வேணாண்ணா, அண்ணா இங்க வேணா வேணாண்ணா.
சார், கைக தான் காட்டினா கையை தயாரா வச்சுக்கிட்டு தட்டிட்டு இருக்கீங்க. பாம்புக்கு காதே கிடையாது, இவன் மகுடி ஊதுறான். உங்களுக்கு அறிவே இல்ல, கை தட்டுறீங்க. பாம்பே இல்லாம வெறும் பொட்டியை வச்சுட்டு பிலிம் காட்டிட்டு இருக்கான். நீங்க இருக்கிற வேலை வெட்டி விட்டுட்டு வேடிக்கை பார்க்க வந்துட்டீங்க. போங்க.
தப்பிச்சிட்டா தப்பிச்சிட்டா தப்பிச்சிட்டா.
ஏண்டா பொட்டியில இருந்த பாம்பு எங்கடா?
அது என்ன கேக்குறீங்க? நான் எவ்வளவு நேரம் கெஞ்சினேன், கொஞ்சமாவது கேட்டீங்களா? கலர் குடிக்க சந்தைக்குள்ள போனேன், திரும்பி வந்து பார்த்தா பொட்டி மட்டும் தான் பாம்பு எங்க சந்தைக்குள்ள போயிடுச்சு. நான் போயிடுச்சு.
என்னது போயிடுச்சா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டுக்கான தமிழக அரசனுடைய திரைப்பட விருதுகள் அந்த பட்டியல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டுக்கான சிறந்த வசனகர்த்தா விருது மறுமலர்ச்சி என்ற திரைப்படத்திற்கும் அந்த படத்தினுடைய வசனங்களை எழுதிய வசனகர்த்தா எங்கள் இயக்குனர் பாரதி அவர்களுக்கு அந்த விருது வழங்கப்பட்டது. அதுவும் அன்றைய முதல்வர் தமிழக தலைவர் டாக்டர் கலைஞர் அவருடைய கரங்களால் அந்த விருது வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
மறுமலர்ச்சி திரைப்படத்துடைய மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மறுமலர்ச்சி திரைப்படம் நம்ம சென்னையில இருக்கக்கூடிய திரைப்பட கல்லூரியில ஒரு பாடமா வச்சிருக்காங்க. ஏற்கனவே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த தில்லானா மோகனாம்பாள் அப்படிங்கிற படம் பாடமா இருந்தது. அந்த வரிசையில இப்ப மறுமலர்ச்சி திரைப்படம் ஒரு பாடமா இருக்கு. இது நம்ம மறுமலர்ச்சி திரைப்படத்துக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய சிறப்புன்னு சொல்லலாம்.
பாரதியின் எழுத்துக்களில் அனந்தரிக்கும் வசனங்கள், அதே நேரத்தில் ஆழமான சிந்திக்க வைத்த வசன வரிகள் இந்த படத்திற்கு மேலும் பலம் சேர்த்தது.
இவங்களால சந்தையில பாம்பு கடிக்க வந்தப்ப நான் காப்பாத்தினதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு அழுதாலே அது இவ தப்பு. அங்க வந்த நீ என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு விசாரிக்காம என்னை கட்டி வச்சு அடிச்சே, அது உன் தப்பு. அங்க நடந்ததை யாருக்கிட்டயுமே சொல்லக்கூடாதுன்னு நான் சத்தியம் வாங்கினதுக்கு அப்புறமும் அதை போய் சொன்னானே என் டிரைவர் வேலு, அது அவனோட தப்பு. அவன் பேச்ச கிட்ட அங்க என்ன நடந்தது ஏது நடந்தது ஒரு வார்த்தை கூட கேட்காம எனக்கே தெரியாம ஊரை வந்து எரிச்சாங்களே, அது இவங்க தப்பு. இவ தப்பு பண்ணிருக்கான், நீ தப்பு பண்ணிருக்க, அவன் தப்பு பண்ணிருக்கான், இவங்க எல்லாரும் தப்பு பண்ணிருக்காங்க. நான் எங்க தப்பு பண்ணேன்? ஆனா நானும் தப்பு பண்ணிருக்கேன். உங்களை எல்லாரையும் விட பெரிய தப்பு பண்ணிருக்கேன். கடைசி வரைக்கும் இந்த ஜனங்களுக்காகவே வாழணும்னு நினைச்சேன் பாரு, அதான் நான் பண்ண பெரிய தப்பு. இது தப்புனா குத்து, வாத்திரம் தீர வரைக்கும் குத்து குத்து. பாண்டி அவசரப்பட்டதாலே மதுரை எரிஞ்சது, ராவண அவசரப்பட்டதாலே இலங்கை எரிஞ்சது, நீ அவசரப்பட்டதாலதான் ஊரே எரிஞ்சது. இனியாச்சும் பெருமையாரு.
பாரதி இயக்குனர் அவர்கள் இயக்குன மூன்றாவது திரைப்படம் கள்ளழகர். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியானது. இந்த படம் வெளியானதும் மக்கள் மத்தியில ஒரு மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்துச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்தை இயக்குனவர் நம்ம பாரதி, இதுல நடிச்சவர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். அவர் கூட இணைஞ்சு லைலா, மணிவண்ணன், வையாபுரி இவங்க நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல நம்மளுடைய இயக்குனர் பாரதி அவர்களும் நடிச்சிருப்பாரு. இந்த திரைப்படம் மிகுந்த ஒரு பரபரப்பை ஏற்படுத்தின திரைப்படம்.
இந்த படத்தில் தேவாவின் இசையில் ஒரு அருமையான பாடல், ஆஹ் சின்ன வயசுல ரொம்ப சின்ன வயசுல என்ற பாடல் ரசிகர் மத்தியில், விஜயகாந்துடைய ரசிகர் மத்தியில் ஒரு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய படம் என்று சொல்லலாம்.
சின்ன வயசுல ரொம்ப சின்ன வயசுல தாலாட்டு கேட்ட, ஆத்தா தாலாட்டு கேட்ட, அப்ப நானும் தூங்குனேன் அவளும் தூங்குனா, ஊரும் தூங்குச்சு உலகம் தூங்குச்சு. இப்ப தூக்கம் இல்லடா யாரும் தூங்கவில்லடா, இப்ப தூக்கம் இல்லடா யாரும் தூங்கவில்லடா. சின்ன வயசுல ரொம்ப சின்ன வயசுல தாலாட்டு கேட்ட, ஆத்தா தாலாட்டு கேட்ட.
நம்ம இயக்குனர் பாரதி அவர்கள் வந்து இந்த கள்ளழகர் திரைப்படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருப்பாங்க. என்ன கதாபாத்திரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சமூக சிந்தனை உள்ள ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருப்பாரு நம்ம பாரதி அவர்கள். இந்த குறவன் அப்படிங்கிற கதாபாத்திரத்துல அவர் நடிச்சிருப்பாரு. அவருக்கும் விஜயகாந்துக்கும் நெருங்கனமான சில வசனங்கள்லாம் இதுல இடம்பெற்றிருக்கும். ஒரு பாடல்லையும் நம்ம பாரதி அவர்கள் ஆடி இருப்பாரு. அதுவும் இல்லாம அவர் பேசின ஒரு அருமையான ஒரு டயலாக் இன்ன வரைக்கும் மக்கள் மத்தியில அது நின்றுட்டே இருக்கு. அது என்ன டயலாக்கா இப்ப பார்க்க போறீங்க.
உங்க ஜாதியில இருந்து வேணா நாங்க பொண்ணு கட்டி போச்சு சாமி, ஆனா எங்க ஜாதியில இருந்து உங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டோம்.
ஏனா சார்?
சாமி, உங்க ஜாதியில உங்க வீட்டுக்கு வர மருமக பத்த வைக்கிற ஸ்டவ் மட்டும் வெடிக்குது சாமி. ஆனா மாமியார் பத்த வைக்கிற ஸ்டவ் மட்டும் வெடிக்கிறதே இல்ல சாமி. அது எந்த கம்பெனி ஸ்டவ் சாமி அது? ஆனா எங்க ஜாதியில சாமி யாரு பத்த வச்சாலும் ஸ்டவ் வெடிக்கிறது இல்ல சாமி.
சரி சரி சரி, விடு, போ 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 போ, மானத்துக்கு எடுக்காத போயா. புடியா.
ஆ, ஏன் ரொம்ப
இந்த கள்ளழகர் படத்துல ஆஹ் இருக்கிற ஒவ்வொரு வசனங்களும் மிக பிரமாதமாக அமைஞ்சிருக்கும். அந்த வசனம் ஒவ்வொன்றும் அனல் தெரிக்கிற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் நல்லா சிந்திக்கக்கூடிய வசனமாகவும் அமைஞ்சிருக்கும். இந்த வசனங்களை விஜயகாந்த் பாணியில அவர் பேசியிருக்கிற அந்த தோரணையில அந்த காட்சி மிக அழகாக படமாக்கப்பட்டிருக்கும். அந்த காட்சியிலிருந்து ஒரு காட்சியை தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
குழந்தைக்கு பசிக்குதோ? இந்தாங்க, இதை பிடிங்க, குழந்தைக்கு பால் வாங்கி கொடுங்க. போங்க.
கமலக்கண்ணா, பாட்டுல தத்துவ மழையா பொழிஞ்ச, ஆனா நீ தர்மம் பண்றப்ப தப்பு பண்றியே. வலது கையால பண்ற தர்மம் இடது கைக்கு தெரியப்படாது. ஆனா நீ தர்மமே இடது கையால பண்றியே, அதுக்கு பலனே இல்லாம போயிடும்.
தெரியும் சாமி, பலனை எதிர்பார்த்து செய்யறதுக்கு பேரு தர்மம் இல்ல. நினைச்ச இடத்துல நினைச்ச நேரத்துல செய்யறதுக்கு பேரு தான் தர்மம். இப்படித்தான் செய்யணும்னு திட்டம் போட்டு செஞ்சா அதுக்கு பேரு விளம்பரம். பணத்தை இந்த கைக்கு இந்த கையில இருந்து மாத்துறதுக்குள்ள பணம் கொடுக்கலாமா வேணாமான்னு என் மனசு சஞ்சலப்பட்டுறக்கூடாது. அதை விட முக்கியம், பணம் கிடைக்குமா கிடைக்காதான்னு அந்த அம்மா மனசு சஞ்சலப்பட்டுறக்கூடாது. இது தப்புங்களா சாமி?
கள்ளழகர் திரைப்படத்தினுடைய இறுதி கட்ட காட்சி மக்களால் மிகவும் பேசப்பட்டது. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மதுரையில கள்ளழகர் வைகை ஆற்றுல இறங்குகிற அந்த காட்சியை தத்ரூபமாக மிக பிரம்மாண்டமான மக்கள் கூட்டத்துல அந்த காட்சியை எடுத்திருப்பாங்க. இந்த காட்சியை எடுக்கிறதுக்காக நாம இயக்குனர் பாரதி அவர்களும் ஒளிப்பதிவாளர் தங்கர் பச்சான் அவர்களும் மிகுந்த கஷ்டப்பட்டாங்களாம். கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் அங்க தங்கியிருந்து அந்த சுவாமி எங்கெங்கெல்லாம் போகும் அப்படிங்கிற வழியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாறு போல் காட்சியை அமைச்சாங்களாம். அப்படி அமைக்கப்பட்ட அந்த இறுதிக்கட்ட காட்சி தான் மிக பிரம்மாண்டமாக வந்துச்சு. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இறுதிக்கட்ட காட்சியில நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் மேக்கப் இல்லாம நடிச்சாருங்களாம். அந்த காட்சியை தான் நாம இப்ப பார்க்க போறோம். கள்ளழகர் திரைப்படத்துல தேவா இசையமைச்சிருந்தாலும் நம்ம இயக்குனருக்கு அவருடைய பங்களிப்பு அளிக்கணுங்கிறதுக்காகவே எஸ் ஏ ராஜ்குமார் ஒரு பாடலை பாடியிருந்தாரு. அந்த பாடல் தான் வராரு வாராரு கள்ளழகர். இந்த பாடல்ல தேவா கூட எஸ் ஏ ராஜ்குமார் அவர்களும் இணைஞ்சு பாடியிருப்பாங்க. இது எதுக்குன்னா நம்ம இயக்குனருடைய நட்புக்காகவே அதை அவர் செஞ்சு கொடுத்தாரு.